இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ஒரு angle grinder, low budget. Company வந்து யூரி ஸ்பீடு. இது வந்து eight zero one DeWalt model. இதனுடைய வாட்ஸ் வந்து எட்நூற்றம்பது வாட்ஸு, பதினோராயிரம் ஆர்பிஎம். அன்பாக்சிங் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஒரு கார்டு கொடுத்துட்றாங்க. கார்டு வந்து குவாலிட்டி வந்து சும்மா நார்மலாக தான் இருக்குது. ஒரு ஹேண்டில், நார்மலான ஹேண்டில், ஒரு ஸ்பேனர், நார்மலான ஸ்பேனர், இந்த கார்டை மாட்டுறதுக்கான ஸ்க்ரூ, ஒரு புக்லெட்டு. இதுதான் வந்து நமக்கு ஆங்கிள் கிரைண்டரு. பார்த்துங்க, அப்படியே எயிட் ஜீரோ ஒன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் மாடலு. இது வந்து எயிட் ஜீரோ ஒன் ஓல்டு மாடலோடைய டிசைன். இது நியூ மாடல் இருக்கு, இப்படி இருக்காது. இது ஓல்டு மாடல் டிசைன். இது வந்து நம்ம ரன்னிங் பார்ப்போம். இதோட ரன்னிங் பார்த்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டு யூஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்டல் கட்டிங்க்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட்டு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.